கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சொஸ்திரம். புதிய நாளை கூட்டி கொடுத்த எங்கள் தேவனுக்கு நன்றி கூறி நீங்க எல்லாரும் தேவனுக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவராகிய கர்த்தர் இன்றைக்கு ஒரு வேத வார்த்தையினூடாக உங்களிடம் பேச சொல்லுகிறார். ஏசாயா ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் நாலாம் வசனம், பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை. என் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுறாரு, பயப்படாத, நீ வெட்கப்படுவதில்லை என்று சொல்லுறாரு. எந்த காரியத்தை குறிச்சு பயத்தோட இருக்கிறீங்க? அது என்ன காரியமாக வேண்டுமென்றாலும் இருக்கலாம். வேலை இடத்துல உங்களுக்கு எதிரான சூழ்ச்சிகளா இருக்கலாம். குடும்பத்துல ஏதாவது ஒரு காரணம், ஒரு பிரச்சனை, இதனால நான் வெட்கப்பட்டு போயிருவனோ, உறவுகள் மத்தியில நான் வெட்கப்பட்டு போயிருவனோன்னு யார் யாரெல்லாம் வேதனையோடு இருக்கிறீங்களோ, எந்த இடத்துலையும் ஆண்டவர் உங்களை வெட்கப்பட விட மாட்டாராம். அதனால ஆண்டவர் உங்களை சொல்லுறாரு, பயப்படாதே, நீ வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லுறாரு. ஆண்டவரை நீங்க நம்பி இருக்கிறீங்களா? அவரை மாத்திரம் நீங்க நம்பி இருந்தீங்கன்னா ஆண்டவர் ஒருபோதும் உங்களை வெட்கப்பட்டு போக விட மாட்டார். எந்த இடங்களில் எல்லாம் நாங்கள் கூனி குறுகி நிற்கிறோமோ, தலை குனிந்து நிற்கிறோமோ, அந்த இடத்துல எல்லாம் தேவன் எங்களை உயர்த்துவார். அநேகருடைய கண்கள் அதை காணும். அப்ப ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு தர்றாரு, நீ பயப்படாத, நீ வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லுறாரு. ஆண்டவர் சொன்னா சொன்னதுதான். அவர் உண்மையுள்ள தேவன். அப்ப அவரை பிடித்து கொள்ளுங்க, அவருடைய வழியில் நடவுங்க, தினமும் தேவனை தேடுங்கள், சத்தியத்தை அறியுங்க. சத்தியம் உங்களை அவருடைய வழியில் நடக்கும் போது சத்தியம் உங்களை தேவ வழியில் அழைத்து செல்லும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். அப்ப ஆண்டவரை நோக்கி ஒரு சின்ன ஜெபம் செய்வோமா? அன்பான ஆண்டவரே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஏதோ ஒரு காரியத்தை குறித்து வெட்கத்துறவோ பற்றுவோமோ வேதனை பற்றுவோமோன்னு அமர்ந்திருக்கிறாங்க ஆண்டவரே. ஆனா நீங்க வாக்கு கொடுத்திருக்கிறீங்க, பயப்படாதே, நீ வெட்கப்பட்டு போவதில்லைன்னு சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. வாக்கு கொடுத்த தேவன் உண்மையுள்ள தேவன் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை சத்தியம் உள்ளது, உண்மை உள்ளது ஆண்டவரே. அப்பா, எங்களை வெட்கப்பட்டு போகாதபடி எங்கெங்கெல்லாம் நாங்கள் தலைகுனிந்து நின்றோமோ அங்கேயெல்லாம் எங்களை உயர்த்துகிற தேவனுக்கு நன்றி ஆண்டவரே. எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதியுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறோம் பிதாவே, ஆமேன். நீங்கள் எல்லோரும் மிகவும் விசேஷமான நீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.